அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ்ப்பா, சுவையொடு கவிதைகள் தா. தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம். தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம். தமிழிசையே தனி இசையே தரணியிலே முதலிசையே. உன்மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். உன்மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். பூங்கோயிலே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள். பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள். கலை பலவும் பயில வரும், அறிவு வளம் பெருமை தரும். என் கனவும் நினைவும் இசையே, இசை இருந்தால் மரணமேது. என் கனவும் நினைவும் இசையே, இசை இருந்தால் மரணமேது. என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ்ப்பா, சுவையோடு கவிதைகள் தா. தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
கொலைவாளினை எழடா மிகு கொடியோர் செயலறவே குகைவாழ் ஒரு புலியே உயிர் குணமேவிய தமிழாம். கொலைவாளினை எழடா மிகு கொடியோர் செயலறவே குகைவாழ் ஒரு புலியே உயிர் குணமேவிய தமிழாம். அலைமா கடல் நிலம் வானிலும் அலி மாளிகை ரதமே அவை ஏறிடும் இதமே உனததிகாரம் நிரவுவாய். அலைமா கடல் நிலம் வானிலும் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனததிகாரம் நிரவுவாய். கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயலறவே, குகைவாழொரு புலியே உயிர் குணமேவிய தமிழாம். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதாம், மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமெனும் நினைவாம். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதாம், மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமெனும் நினைவாம். உலகாள உமது தாய் மிக உயிர்வாதை அடைகிறாய், உதவாதெனில் ஒரு தாமதமுடனே விழி தமிழாம். உலக ஆள உமது தாய் மிக உயிர்வாதை அடைகிறாய், உதவாதெனில் ஒரு தாமதமுடனே விழி தமிழாம். கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயலறவே, குகைவாழொரு புலியே உயிர் குணமேவிய தமிழாம். கலையே வளர் தொழில் மேல் விடு கவிதை புனை தமிழாம். கடலே நிகர் படை சேர் கடு விடை நேர் கருவிகள் சேர். கலையே வளர் தொழில் மேல் விடு கவிதை புனை தமிழாம். கடலே நிகர் படை சேர் கடு விடை நேர் கருவிகள் சேர். நிலமே உழுநவதானியம் நிறைவூதியம் அடைவாய், நிதி நூல் வினை உயிர் நூல் வரை நிச நூல் மிகு வரைவாய். நிலமே உழுநவதானியம் நிறைவூதியம் அடைவாய், நிதி நூல் வினை உயிர் நூல் வரை நிச நூல் மிகு வரைவாய். கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயலறவே, குகைவாழொரு புலியே உயிர் குணமேவிய தமிழா. எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு. கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும், கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும், கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும், திங்களும் மும்மாரி பெய்து தீங்கனிகள் ஈயும், கங்கை யமுனை பொருணை காவேரியும் பாயும், திங்களும் மும்மாரி பெய்து தீங்கனிகள் ஈயும், எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு? பேரின்ப ஞான வீடு எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு? தானம் கலைஞானம் தவமோனம் தரும் நாடு. தானம் கலைஞானம் தவமோனம் தரும் நாடு. மானிற் கவரி மானை போலே, மானிற் கவரி மானை போலே. மானில் கவரி மானை போலே மாதர் வாழும் நாடு, எங்கள் மாதர் வாழும் நாடு, உயர் மாதர் வாழும் நாடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு? பேரின்ப ஞான வீடு எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு? தெள்ளு தமிழ் வேதம் தரும் வள்ளுவரின் நாடு. தெள்ளு தமிழ் வேதம் தரும் வள்ளுவரின் நாடு, உயர் வள்ளுவரின் நாடு, எங்கள் வள்ளுவரின் நாடு. அள்ளும் கவியும் வைக்கம்பனவதரித்த நாடு.
உளுந்து துவையல், உளுந்து களி, சத்துமாவு அடை, கேழ்வரகு உப்புமா, சத்துமாவு கொழுக்கட்டை, சர்க்கரை.
அள்ளும் கவியும் வைக்கம்பனவதரித்த நாடு. சாந்திதனில் நீந்தும் உயர் காந்தியரின் நாடு, தந்தை காந்தியரின் நாடு, உயர் காந்தியரின் நாடு.
இதுக்கு
தேர்ந்த ஞானி ராஜாஜியும் நேரு எங்கள் நாடு. தேர்ந்த ஞானி ராஜாஜியும் நேரு எங்கள் நாடு. இவர்கள் எங்கள் நாடு, இவர்கள் எங்கள் நாடு.
இது வந்து கோதுமை உப்புமா.
எங்கள் நாட்டுக்கு இந்த நாடு ஈடு? பேரின்ப ஞான வீடு எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு?
ஒரு பொண்ணு எயித்துல முருங்கைக்கீரை சூப் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாருமே உங்க கிளாஸ்ல அந்த பொண்ணு எப்படி பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டுட்டு நீங்க எல்லாருமே அதை தெரிஞ்சுட்டு வீட்டுல போய் சொல்லி அது சாப்பிடணும்.
வேண்டாம் வேண்டாம், இருங்க.
அது எதுக்கு சாப்பிடணும்? அது ரொம்ப உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். எல்லா வீட்லயும் முருங்கைக்கீரை இருக்கா இல்லையா? அப்ப அது ஃப்ரீயாவே கிடைக்கும், நம்ம வாங்க வேண்டியதில்லை. நீ அந்த கீரையை போட்டு அந்த மாதிரி ஒரு சூப் பண்ணி உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம், நீயும் சாப்பிடலாம். உனக்கு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், இம்யூனிட்டி பவர் நல்லா இருக்கும். அது ரொம்ப நல்லது. அது போலவே நிறைய இந்த நிறைய பாரம்பரிய அரிசி வகைகள்ல நிறைய செஞ்சிருப்பீங்க. ஸோ அது எல்லாமே வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிடணும். அது உங்களுக்கு நல்லது. இப்போ நிறைய நம்ம ஸ்கூல்ல என்ன ப்ராப்ளம் சொல்றாங்கன்னா, ஹீமோகுளோபின் குறைவா இருக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு, இரும்பு சத்து குறைவா இருக்குங்கிறாங்க. ஸோ நீ இந்த இயற்கை உணவுகள்லாம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது உனக்கு கிடைச்சிரும். நீ நல்லா ஹெல்த்தியா இருக்கலாம், நல்லா படிக்கலாம். சரியா? வாழ்த்துக்கள்.